வணக்கம். தமிழ் முரசின் ஆண்டிறுதி சிறப்பு தொகுப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். 2025ஆம் ஆண்டு நம்மிடையே அதன் சுவடுகளை பதித்துள்ளது, இன்னமும் பதித்து வருகிறது. இந்த ஆண்டு உலகையே திரும்பி பார்க்க வைத்த சில முக்கிய சம்பவங்களை இந்த தொகுப்பில் பார்க்கவிருக்கிறோம். நான் வில்சன் சைலஸ், இது உங்கள் முரசு பார்வை. ஜனவரி 20 உலகமே சற்று பரபரப்பாக இருந்த நாள். டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். திரு ட்ரம்ப் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்று பதற்றத்துடன் இருந்த நாடுகளுக்கு வந்தது ஓர் அதிர்ச்சி. லிபரேஷன் டே, அதாவது விடுதலை நாள் ஒன்றை அதிரடியாக அவர் அறிவித்தார். ஏப்ரல் 5ஆம் தேதி அனைத்து நாடுகளின் இறக்குமதி மீதும் 10லிருந்து 50 விழுக்காட்டு வரி விதிக்கப்படும் என்று திட்டவட்டமாக திரு ட்ரம்ப் கூறியதை அடுத்து நீ நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு சமரசம் பேச புறப்பட்டன உலக நாடுகள். ஆகஸ்ட் முதல் வாரம் கிட்டத்தட்ட 90 நாடுகளின் இறக்குமதிகள் மீதான வரிகள் நடப்புக்கு வந்தன. இன்னும் பல்வேறு பொருள்கள் மீதான அமெரிக்காவின் புதிய வரிகள் தொடர்கின்றன. உலக நாடுகள் சில கடுமையான ஆர்ப்பாட்டங்களை சந்தித்தன. அவற்றுள் ஒன்று நேபாளம். நேபாளத்தில் மூண்ட ஆர்ப்பாட்டம் எந்த அளவு கடுமையானது என்றால் நாட்டின் பிரதமர் ஒரே இரவில் பதவியை கைவிட்டார். நாட்டில் உள்ள பல சமூக ஊடக தளங்களை முடக்க நேபாள அரசாங்கம் முடிவெடுத்ததே ஆர்ப்பாட்டங்களுக்கு காரணம். போலி அடையாளங்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் சிலர் சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் வெறுப்பை பரப்புவதாக அரசாங்கம் கருதியது. அதை தடுப்பதற்காக சமூக ஊடகங்கள் முடக்கப்பட்டன. கொந்தளித்தனர் இளையர்கள். ஊழலை தடுக்க அரசாங்கம் தவறிவிட்டதாக கருதினர். செப்டம்பர் 8 முதல் 13ஆம் தேதி வரை ஜென் ஜி என்ற ஆர்ப்பாட்டத்தை நூற்றுக்கணக்கானோர் முன்னெடுத்தனர். கலவரமாக மாறிய ஆர்ப்பாட்டத்தில் ஏறத்தாழ 19 பேர் மாண்டனர். ஆர்ப்பாட்டம் தலை தூக்கிய மற்றொரு நாடு இந்தோனேசியா. ஆகஸ்ட் 25 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அளவுக்கு அதிகமான சம்பளமும் சலுகைகளும் வழங்கப்படுவதாக கூறி போராட்ட களத்தில் குதித்தனர் பலர். ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 100 மில்லியன் ரூபியா, அதாவது 7,895 வெள்ளி சம்பள உயர்வை இந்தோனேசிய அரசாங்கம் அறிவித்தது. அதை குறைக்க வேண்டும் என்றனர் ஆர்ப்பாட்டக்காரர்கள். கொந்தளித்துக் கொண்டிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களின் சினத்தை மேலும் தூண்டியது போராட்டத்தின் போது நேர்ந்த ஒரு துயரச் சம்பவம். விதிகளை மீறி நடந்த காவல்துறை அதிகாரிகள் சிலரால் 21 வயது விநியோக ஊழியர் உயிரிழந்தார். அஃபான் குர்னியாவான் போராட்ட களத்தில் உணவு விநியோகிக்க வந்தவர். அவர் மீது காவல்துறை வாகனம் மோதி சென்றதில் அஃபான் பரிதாபமாக மாண்டார். அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் அஃபானுக்கான நியாயத்தையும் சேர்த்து கொண்டனர் மக்கள். பல்லாயிரக்கணக்கான கோஜெக், கிராப் ஊழியர்களும் போராட்ட களத்தில் இணைந்தனர்.
ஆர்ப்பாட்டங்களை உலகம் ஒரு பக்கம் சந்தித்த வேளையில் மறுபக்கம் பயங்கரவாத தாக்குதல் மக்களை உறைய வைத்தது. ஏப்ரல் 22 இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் எதிர்பாராத விதமாக ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. சுற்றுப்பயணிகளிடையே பிரபலமான பஹல்காமில் பயங்கரவாதிகள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தினர். விளைவு 26 உயிர்கள் பறிபோயின. மாண்டோரில் 25 பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் நேபாளத்தைச் சேர்ந்தவர். பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தைபா அமைப்பிலிருந்து முளைத்த த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் கிளர்ச்சி குழு தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டது. அடுத்ததாக நம்மில் பலரை பீதியில் தள்ளியது ஏர் இந்திய விமான விபத்து. ஜூன் 12 அகமதாபாத்திலிருந்து கிளம்பிய ஏர் இந்திய விமானத்துக்கு அதுதான் இறுதி பயணம் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். புறப்பட்ட சில வினாடிகளிலேயே அருகில் இருந்த ஒரு மருத்துவக் கல்லூரி மீது விழுந்து நொறுங்கியது 242 பேர் பயணம் செய்த அந்த விமானம். ஒரே ஓர் ஆடவரை தவிர விமான ஊழியர்கள், பயணிகள் என அனைவரும் மாண்டனர். விமானம் புறப்பட்டவுடன் அதன் இயந்திரத்துக்கு செல்லும் விசை முடக்கப்பட்டதாக தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இயந்திரத்துக்கான விசை ஏன் முடக்கப்பட்டது? விமானி வேண்டுமென்றே முடக்கினாரா? விமானம் புறப்படுவதற்கு முன் விசை சரிபார்க்கப்பட்டதா போன்ற பல கேள்விகளுக்கு இன்னமும் விடை தெரியாமல் புதிராக நீடிக்கிறது ஏர் இந்தியா விபத்து. உலக அளவில் பெரும் தொல்லையாகவும் அச்சுறுத்தலாகவும் உருவெடுத்துள்ளன இணைய மோசடிகள். அதன் கோர பிடியில் அகப்பட்டு மில்லியன் கணக்கானோர் திண்டாடினர், இன்னமும் திண்டாடுகின்றனர். உலக அளவில் இணைய மோசடிகளில் பாதிக்கப்பட்டோர் பல பில்லியன் மதிப்பிலான பணத்தை இழந்துள்ளனர். அத்தகைய இணைய மோசடிகளில் ஈடுபட்ட 1000க்கும் அதிகமானோரை ஜூலை மாதம் சுற்றி வளைத்தனர் கம்போடிய அதிகாரிகள். கம்போடியாவின் குறைந்தது 5 மாநிலங்களில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையில் அவர்கள் சிக்கினர். அதற்கு வழியமைத்தவர் கம்போடிய பிரதமர் ஹென் மனெட். காவல்துறையும் இராணுவமும் இணைய மோசடிகளை முடக்காவிட்டால் வேலை பறிபோகும் என்று அதிரடியாக ஓர் எச்சரிக்கையை விடுத்தார் அவர். களத்தில் குதித்தனர் அதிகாரிகள். வெளிச்சத்துக்கு வந்தன இணைய மோசடி நிலையங்கள். உலகெங்கும் உள்ள 1 பில்லியனுக்கும் அதிகமான கத்தோலிக்கர்களை சொல்லொண்ணா துயரில் ஆழ்த்திச் சென்றார் போப் பிரான்சிஸ். ரோமன் கத்தோலிக்க சமூகத்தில் உதித்த முதல் லத்தீன் அமெரிக்கரான போப் பிரான்சிஸ் ஏப்ரல் 21ஆம் தேதி தமது 88வது வயதில் காலமானார். 2 முறை நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட அவர் ஈஸ்டர் பெருநாளுக்கு முந்தைய நாளில்தான் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் மக்களை சந்தித்துச் சென்றார். சமயங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை வலுப்படுத்தியவர், இரக்கம் நிறைந்தவர், குடியேறிகளை ஆதரித்தவர், நம்பிக்கையின் ஒளி விளக்கு என்று போப் பிரான்சிஸுக்கு உலக தலைவர்கள் புகழாரம் சூட்டினர்.
மனிதனின் எத்தனையோ கண்டுபிடிப்புகள் பல நன்மைகளை தந்திருந்தாலும் சில கண்டுபிடிப்புகள் தீங்கையும் விளைவித்துள்ளன. அதை நினைவூட்டின ஆகஸ்ட் மாதத்தின் 6ஆம் 9ஆம் தேதிகள். ஜப்பானின் ஹிரோஷிமா நாகசாக்கியை உருக்குலைத்தன 1945ஆம் ஆண்டு அமெரிக்கா வீசிய அணுகுண்டுகள். அந்த கோரச் சம்பவங்கள் நிகழ்ந்து இந்த ஆண்டுடன் 80 ஆண்டுகள் நிறைவடைந்தன. ஹிரோஷிமாவும் நாகசாக்கியும் ஆகஸ்ட் மாதத்தில் அதன் தொடர்பில் துக்கம் அனுசரித்தன. உலகில் இனியும் அணுகுண்டை பயன்படுத்தவே வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்தார் நாகசாக்கி ஆளுநர். தலைவர்கள் பலரும் சடங்குபூர்வ அனுசரிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று மாண்டோருக்கு அஞ்சலி செலுத்தினர். ஈராண்டுக்கு மேல் தொடரும் காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஓரளவு வெற்றி கண்டுள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். திரு ட்ரம்பின் 20 அம்ச அமைதி திட்டத்தை இஸ்ரேலும் ஹமாஸும் ஏற்றுக்கொண்டன. பிணை பிடித்த அனைவரையும் உயிருடனோ சடலமாகவோ ஒப்படைத்தது ஹமாஸ். இஸ்ரேலும் தன்னிடம் இருந்த பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்தது. இரு தரப்பும் நடத்திய தாக்குதல்களில் பலர் மாண்டனர். காசா மக்கள் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்து பட்டினியில் வாடினர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான சண்டை முழுமையாக முடிந்துவிட்டதா என்பதை இனிவரும் நாட்களில் நடப்பதை பொறுத்தே உறுதியாக கூற முடியும். இப்போதைக்கு கட்டங்கட்டமாக அமைதி திரும்பும் என்ற பெரும் நம்பிக்கையை கையில் பிடித்துக்கொண்டு வாழ்கின்றனர் காசா மக்கள். உலக நாடுகளில் நடந்த சில முக்கிய சம்பவங்களை பார்த்துவிட்டோம். அடுத்த தொகுப்பில் உள்ளூர் சம்பவங்கள் சிலவற்றை பின்னோக்கி பார்க்கவிருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் வில்சன் சைலஸ். இது உங்கள் முரசு பார்வை.